வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். அரசு சார்பு நிறுவனங்களில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு ஐந்து வருடமாக சம்பளம் வழங்க முடியவில்லை என்றால் ஆளுநர், முதல்வர் எதற்கு? அரசு நிர்வாகத்தை மத்திய அரசே எடுத்து நடத்த வேண்டும். அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் காட்டம். விளையாட்டுத்துறை மற்றும் மருத்துவ படிப்புகளில் அரசு கொடுக்கும் சலுகைகளை மாணவர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். முதலமைச்சர் ரங்கசாமி வேண்டுகோள். ஊரக வாழ்வாதார இயக்க ஊழியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம். இனி விரிவான செய்திகள். அரசு மருத்துவமனையில் ஒரே பெட்டில் மூன்று பேர் படுத்து இருக்கும் அவல நிலை. அரசு சார்பு நிறுவனங்களில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு ஐந்து வருடமாக சம்பளம் வழங்க முடியவில்லை என்றால் ஆளுநர், முதல்வர் எதற்கு? புதுச்சேரி அரசு நிர்வாகத்தை மத்திய அரசே எடுத்து நடத்த வேண்டும் என்று அதிமுக வலியுறுத்தல். இது தொடர்பாக அதிமுக அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அன்பழகன், புதுச்சேரி அரசு மருத்துவமனை அவசர சிகிச்சை பிரிவில் ஒரே படுக்கையில் மூன்று பேர் படுத்து இருக்கிறார்கள். மீதி உள்ளவர்கள் தரையில் படுத்து இருக்கிறார்கள். ஆனால் படுக்கை வசதி செய்து கொடுக்க நிதி இல்லை என்கிறார்கள். தற்போது டெங்கு காய்ச்சல் பரவி வருகிறது. இந்த நிலையில் மூன்று நான்கு நோயாளிகளை ஒரே படுக்கையில் படுக்க வைப்பது எந்த விதத்தில் நியாயம்? இது அரசாங்கத்தின் தவறான முடிவால் இதுபோன்ற அவலநிலை ஏற்பட்டுள்ளது. துணைநிலை ஆளுநர் தங்குவதற்கு ஏற்கனவே கடற்கரை ஓரத்தில் புதிதாக கட்டப்பட்ட பல கோடி ரூபாய் செலவில் சீர் செய்ய அரசு முடிவு செய்துள்ளது. ஆளுநர் அவர்களுக்கு உண்மையில் பொதுமக்கள் மீது அக்கறை இருந்தால் நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனைக்கு வரும் பொதுமக்களுக்கு உரிய படுக்கை வசதியை அரசு செய்து கொடுத்துவிட்டு அதன் பிறகு தான் தங்குவதற்கு பல கோடி ரூபாய் செலவில் கட்டிடத்தை சீர்படுத்தலாம் என்று அரசுக்கு உத்தரவிட வேண்டும் என்று அன்பழகன் கேட்டுக்கொண்டார். அரசு சார்பு நிறுவனங்களில் பணிபுரியும் ஊழியர்கள் மூன்றாம் தர ஊழியர்களாக பார்க்கப்படுகிறார்கள். ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்கவில்லை என்பது அரசின் ஒழுங்கினமான செயலாகும். உயர் அதிகாரிகளின் ஒழுங்கினமான தான் தோன்றித்தனமான செயலாகும். குடிசை மாற்று வாரியத்தில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் ஊழியர்கள் பணிபுரிகிறார்கள். அவர்களுக்கு ஒன்பது மாதமாக ஊதியம் வழங்கப்படவில்லை. அதேபோன்று வீட்டு வசதி வாரியத்தில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு எட்டு மாதம் சம்பளம் வழங்கவில்லை. உள்ளாட்சி நிர்வாகத்தில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு மாதந்தோறும் சம்பளம் வழங்கப்படுவதில்லை. அதேபோன்று அங்கன்வாடியில் ஊழியர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படாத ஊழியர்களுக்கும் பதிமூன்று மாதமாக அரசு சம்பளம் வழங்கவில்லை. ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்க பட்ஜெட்டில் தேவையான நிதி ஒதுக்கப்பட்டும் அவர்களுக்கு ஏன் மாதந்தோறும் சம்பளம் வழங்க முடியவில்லை என்று கேள்வி எழுப்பினார். அரசு சார்பு நிறுவனங்களில் பணிபுரியக்கூடிய ஊழியர்களுக்கு நிலுவையில் உள்ள சம்பளத்தை வரும் பண்டிகை காலமான தீபாவளியை முன்னிட்டு உடனடியாக வழங்க வேண்டும். அப்படி ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்க முடியவில்லை என்றால் எதற்கு இங்கே ஆளுநர், முதல்வர், அமைச்சர்கள் என்று அவர் கேள்வி எழுப்பினார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை வீட்டிற்கு அனுப்பிவிட்டு மத்திய அரசே புதுச்சேரி அரசின் நிர்வாகத்தை நடத்தலாம் என்றார்.
பெட்டுகளை போடுவதற்கு உங்ககிட்ட நிதி இல்லைன்னு சொல்றீங்க, வசதி வாய்ப்பு இல்லைன்றீங்க, காசு இல்லைன்றீங்க.
ஒரு அறுபது பேர் தங்கக்கூடிய அந்த அறையில முன்னூறு பேர் படுக்க வைக்கிறீங்க. ஒரே பெட்ல ரெண்டு பேர் மூணு பேர். கடவுள் கூட உங்களை மன்னிக்க மாட்டான். ஏன்னு கேட்டா டெங்கு காய்ச்சல் வந்துருக்குது, அது எல்லாருக்குமே தெரியும். டெங்கு காய்ச்சல் உள்ளவனையும் சாதா ஜுரம் உள்ளவனையும் ஒரே பெட்ல படுக்க வச்சா அவனுடைய நிலைமை என்ன? இங்க இருக்கிற மருத்துவர்களுக்கு மூளை இல்லையா? மூளை இருக்குது அவங்களுக்கு, வேற வழி தெரியல, பாவம். அவங்க வர பேஷண்ட் கிட்ட திட்டு வாங்குறாங்க.
விளையாட்டுத்துறை மற்றும் மருத்துவ படிப்புகளில் அரசு கொடுக்கும் சலுகைகளை மாணவர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி கேட்டுக் கொண்டுள்ளார். புதுச்சேரி அரசு விளையாட்டு மற்றும் இளைஞர் நல இயக்குநரகம் சார்பில் புதுச்சேரி லாஸ்பேட்டை பல்நோக்கு உள் விளையாட்டு அரங்கில் இருந்த மொசைக் தரையை ரூபாய் ஒரு கோடி செலவில் மரத்திலான தரையாக மாற்றி அமைக்கப்பட்டது. மரத்திலான தரைத்தளம் திறப்பு விழா மற்றும் தேசிய விளையாட்டு தினத்தை ஒட்டி நடத்தப்பட்ட பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசளிப்பு விழா இன்று நடைபெற்றது. விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் கலந்து கொண்டு புதிய மரத்திலால் ஆன தரைத்தளத்தினை திறந்து வைத்து தேசிய விளையாட்டு தினத்தை ஒட்டி நடத்தப்பட்ட பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு ரொக்க பரிசு மற்றும் கோப்பைகளை வழங்கி உரையாற்றினார். அப்பொழுது பேசிய அவர், புதுச்சேரியில் உள்ள அனைத்து விளையாட்டு அரங்குகளும் புதுப்பிக்கப்பட்டு வருகிறது. இதேபோன்று விளையாட்டு வீரர்களை ஊக்கப்படுத்தும் வகையில் விளையாட்டிற்கு என்று தனித்துறை ஏற்படுத்தப்பட்டு இயக்குநர் நியமிக்கப்பட்டு தேவையான நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். நேஷனல் மற்றும் உலக அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்கும் வீரர்களுக்கு தேவையான வேலை வாய்ப்புகளை உருவாக்கப்பட்டு வழங்கப்பட்டு வருகிறது. விடுபட்ட விளையாட்டு வீரர்களுக்கு தரவரிசை பட்டியல் பெறப்பட்டு எல்டிசி, யூடிசி பணிகளிலும் வேலை வாய்ப்புகள் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என்று குறிப்பிட்டார். சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய மாநிலமாக புதுச்சேரி உள்ளது. எனவே புதுச்சேரியை சுத்தமாகவும் தூய்மையாகவும் வைத்திருக்க வேண்டும். அதற்கான விழிப்புணர்வையும் ஏற்படுத்த வேண்டும். மருத்துவ படிப்புகளில் அரசு தனியாக இட ஒதுக்கீடு வழங்கப்பட்டு மாணவர்கள் சேர்க்கப்படுகிறார்கள். எனவே அரசு கொடுக்கும் சலுகைகளை மாணவர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார்.
விளையாட்டு தேசிய விளையாட்டு தின பரிசு முதன்மை விருதினராக இந்த விளையாட்டு அரங்கத்தை திறந்து வைத்த புதுச்சேரி மாநில மக்கள் முதல்வர் அண்ணன் என்ஆர் அவர்களே, மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சரும் உள்துறை அமைச்சருமான அன்பு சகோதரர் ஏ நமச்சிவாயம் அவர்களே, மாண்புமிகு இந்த பகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் பி எம் எல் கல்யாணசுந்தரம் அவர்களே, லட்சுமி அவர்களே, விளையாட்டுத்துறையுடைய துணை இயக்குநர் வைத்திய வைத்திய அவர்களே, ஒலிம்பிக் சங்கத்துடைய நிர்வாகிகளே, இந்த நிகழ்விற்கு வந்திருக்கின்ற
அவங்க ஈவெண்ட் வந்து இங்க பாக்குறதுக்கு ஒரு மினி ஒலிம்பிக் மாதிரி இருந்தது. இது நம்ம ஆனந்த் சார் இதை ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாரு. அந்த விளையாட்டு வீரர்களுக்கு இப்ப பரிசு கொடுக்கும். P Veeramani, P Mustafa.
புதுச்சேரி திருவள்ளுவர் நகரில் உள்ள புகழ்பெற்ற அருள்மிகு ஸ்ரீ துலுக்கானத்தம்மன் கோவிலில் நவராத்திரி துவக்க விழாவில் ஈரம் ராஜேந்திரன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட திருவள்ளுவர் நகர் பகுதியில் அமைந்துள்ள புகழ்பெற்ற அருள்மிகு ஸ்ரீ துலுக்கானத்தம்மன் கோவிலில் நவராத்திரி பெருவிழா துவங்கியது. நவராத்திரி குழுவின் முதல் நாளை ஒட்டி மகா கணபதி சிறப்பு ஹோமம் உட்பட சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து துர்கை அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சி அளித்தார். நவராத்திரி முதல் நாள் பூஜையை ஒட்டி நடைபெற்ற குங்கும அர்ச்சனை நிகழ்ச்சிகள் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். புதுச்சேரி பாரதியார் பல்கலைக்கூடம் கலைஞர்கள் சார்பில் இசை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. முதல் நாள் துவங்கி ஒன்பது நாட்களும் சிறப்பு பூஜைகளும் ஒவ்வொரு நாளும் அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளிக்க உள்ளார். மேலும் ஒவ்வொரு நாளும் இசை கச்சேரி உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளன. நவராத்திரி விழாவினை ஒட்டி நடைபெற்ற சிறப்பு நிகழ்ச்சிகளில் சிறப்பு அழைப்பாளராக முத்தியால்பேட்டை தொகுதி காங்கிரஸ் கட்சி பொறுப்பாளர் ஈரம் ராஜேந்திரன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் உள்ளிட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். லாஸ்பேட்டை அரசு பள்ளியில் கிளஸ்டர் ஆதார மையம் அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அக்டோபர் நான்கு புதுச்சேரி லாஸ்பேட்டை புதுப்பேட்டையில் உள்ள கோவைக்காய் அரங்கசாமி அரசு நடுநிலைப் பள்ளியில் ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சம் செலவில் கிளஸ்டர் ஆதார மையம் ஒருங்கிணைந்த பள்ளி கட்டிடம் அமைக்கும் பணி இன்று காலை தொடங்கியது. இதில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் புதுச்சேரி பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் தீனதயாளன், கண்காணிப்பு பொறியாளர் வீரசெல்வம், சிறப்பு கட்டிடம் கோட்ட செயற் பொறியாளர் கஜலட்சுமி, பள்ளி கல்வித்துறை துணை இயக்குனர் சிவராமன், இளநிலை பொறியாளர் அனந்த பத்மநாபன், ஒப்பந்ததாரர் போர் மன்னன் மற்றும் பள்ளி தலைமை ஆசிரியை, ஊர் பிரமுகர்கள், ஊழியர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் இந்திய எல்லை பாதுகாப்பு படையில் பணி முடித்து ஓய்வு பெற்று நமது தாயகமான புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள சோரப்பட்டு கிராமத்தை சேர்ந்த சுப்ராயன் நாடார் அவர்களின் மகன் உயர்திரு சண்முகநாதன் அவர்கள் ஓய்வு பெற்று திரும்பி வரும்பொழுது புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள ஒட்டுமொத்த சமூக அமைப்பினர் சிறப்பான முறையில் மேலத்தாளத்துடன் கார்கில் நினைவேந்தல் இடத்திலிருந்து காந்தி சிலை வரை வீர முழக்கமிட்டு வரவேற்றனர். வரவேற்பு நிகழ்ச்சியினை தேசத்தந்தை நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் மக்கள் சேவை மையத்தின் நிறுவன தலைவர் டாக்டர் சசிகுமார் அவர்கள் தலைமை தாங்கினார்.
மற்றும் ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி மற்றும் புதுச்சேரி மாநிலத்தின் சமூக கூட்டமைப்பின் தலைவர் முனைவர் இளங்கோவன் மற்றும் அருள் அவர்கள் முன்னிலை வகித்தனர். மற்றும் நிகழ்ச்சியின் சிறப்பு அழைப்பாளர்களாக ஸ்ரீராம் ஐஏஎஸ் அகாடமியின் நிறுவன தலைவர் முனைவர் வெற்றி செல்வன் மற்றும் புதுச்சேரி மாநில கலாம் விதைகளின் விருட்சம் சமூக இயக்கத்தின் நிறுவன தலைவர் ஆர் ராஜா மற்றும் ரேகா அவர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை சிறப்பித்தார்கள். மற்றும் கலை முதியோர் இல்லத்தின் நிறுவன தலைவி டாக்டர் திருமதி கலைவாணி கணேசன் மற்றும் பாவாடை கலிய பெருமாள் மற்றும் தேசத்தந்தை நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் நிறுவனத்தின் பொறுப்பாளர்கள் மற்றும் அப்பர் சிறுதொண்டு அமைப்பின் நிறுவனர் ஆறுமுகம் மற்றும் சண்முகநாதன் அவர்களின் பெற்றோர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை சிறப்பான முறையில் வழிநடத்தினர். தமிழ்நாடு அரசு நடத்திய முதலமைச்சர் கோப்பை விழுப்புரம் மாவட்டத்திற்கு உட்பட்ட கல்லூரிகளுக்கு இடையே ஆண்களுக்கான கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. தமிழ்நாடு அரசு நடத்திய முதலமைச்சர் கோப்பை விழுப்புரம் மாவட்டத்திற்கு உட்பட்ட கல்லூரிகளுக்கு இடையே ஆண்களுக்கான கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. இதில் இருபத்தி நான்கு அணிகள் கலந்து கொண்டன. இறுதி சுற்று விளையாட்டில் மயிலம் ஸ்ரீமத் சிவஞான பாலிய சுவாமிகள் தமிழ் கலை அறிவியல் கல்லூரி மாணவர்கள் இரண்டாவது இடத்தை கைப்பற்றினர். வெற்றி பெற்ற விளையாட்டு வீரர்களுக்கு மெடல், சான்று மற்றும் முப்பதாயிரம் ரொக்கமும் வழங்கப்பட்டது. வெற்றி பெற்ற வீரர்களுக்கு மயிலம் ஸ்ரீமத் சிவஞான பாலிய இருபதாம் பட்டம் சுவாமிகள் கல்லூரி செயலர் தவத்திரு கேப்டன் ராஜீவ்குமார் ராஜேந்திரன், கல்லூரியின் முதல்வர் முனைவர் மற்றும் திருநாவுக்கரசு கலந்து கொண்டு வாழ்த்துரை கூறினார்கள். கல்லூரியின் உடற்கல்வி இயக்குநர் நாராயணசாமி உடன் இருந்தார். ராமநாதபுரம் ஸ்ரீ சக்கர விநாயகர் ஸ்ரீ முத்தாலம்மன் தேவஸ்தான கோவிலின் திருப்பணிக்காக வழங்கியுள்ள ஒப்புதல் ஆணையை அமைச்சரிடம் வழங்கி தங்களின் மகிழ்ச்சியை வெளிப்படுத்திய ராமநாதபுரம் கிராம மக்கள். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தொண்டமானத்தம் அருகே ராமநாதபுரத்தில் அமைந்திருக்கும் ஸ்ரீ சக்கர விநாயகர் ஸ்ரீ முத்தாலம்மன் தேவஸ்தான கோவிலின் திருப்பணிக்காக இந்து அறநிலைத்துறையில் ஆலய திருப்பணிக்கு நிதி ஒதுக்கீடு கேட்டு அந்த பகுதி மக்கள் விண்ணப்பம் செய்திருந்தனர். அதன் அடிப்படையில் இந்து அறநிலைத்துறையின் மூலம் உள்ளாட்சித்துறை அலுவலகத்திற்கு அதனை பரிந்துரை செய்தனர். இதனைத் தொடர்ந்து உள்ளாட்சித்துறை மூலம் ரூபாய் இரண்டு கோடியே முப்பத்தி ஆறு லட்சத்திற்கு ஒப்புதல் வழங்கியுள்ளது. இதனைத் தொடர்ந்து ராமநாதபுரம் பகுதி மக்கள் உள்ளாட்சித்துறை வழங்கியுள்ள ரூபாய் இரண்டு கோடியே முப்பத்தி ஆறு லட்சத்திற்கான ஒப்புதல் ஆணையை ஆதி திராவிட நலத்துறை அமைச்சரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சாஜி சரவணகுமாரை நேரில் சந்தித்து பணிக்கான ஆணையை அமைச்சரிடம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் திருப்பணி குழு தலைவர் கிருஷ்ணமூர்த்தி, உறுப்பினர்கள் உட்பட ராமநாதபுரம் ஊர் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வில்லியனூர் பகுதியில் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா ஸ்வீட்ஸ் கடை திறப்பு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா ஸ்வீட்ஸ் புதிய கடையின் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. திறப்பு விழாவில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு முதல் விற்பனையை தொழிலதிபர் நவீன் பாலாஜி தொடங்கி வைத்தார். மேலும் திறப்பு விழாவினை முன்னிட்டு ஐநூறு ரூபாய்க்கு மேல் வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு தென்னிந்திய இனிப்புகள் அரை கிலோ இலவசமும், எண்ணூறு ரூபாய்க்கு வாங்குபவர்களுக்கு நெய் இனிப்புகள் அரை கிலோ இலவசம் என்றும், ஆயிரத்தி நானூறு ரூபாய்க்கு வாங்குபவர்களுக்கு காஜு இனிப்புகள் கலவை அரை கிலோ இலவசம் என்றும் கடையின் உரிமையாளர் தெரிவித்தார். மேலும் இந்த சலுகை இன்று மட்டுமே வழங்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. திறப்பு விழாவினை முன்னிட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், தொழிலதிபர்கள், நண்பர்கள், பொதுமக்கள், உறவினர்கள் என்று ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுவை மாநில ஊரக வாழ்வாதார இயக்க ஊழியர்கள் சங்கம் சார்பில் ஊரக வளர்ச்சி முகமை அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பொன்னி தலைமை தாங்கினார். மஞ்சுளா, பிரதீபா, வெண்ணிலா, சுகந்தி, ஜெயந்தி, வள்ளி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆர்ப்பாட்டத்தில் புதுவை ஊரக வாழ்வாதார இயக்கம் சார்பில் ஏழை எளிய மக்களின் வாழ்வாதார தேவைகளை நிறைவேற்றும் வகையில் சுய உதவி குழுக்களுக்கு கடனுதவி வழங்கி வந்தது. அதிகாரிகளின் ஒத்துழைப்பு இல்லாததால் சிறு தொழில் பண்ணைகள் உருவாக்க முடியவில்லை. இதனிடையே அரியாங்குப்பம் வட்டார வளர்ச்சி அதிகாரி இந்த திட்டத்தை முடக்கும் வகையில் மகளிர் கூட்டமைப்புகளின் காசோலை, வங்கி புத்தகம் ஆகியவற்றை வலுக்கட்டாயமாக பறிமுதல் செய்துள்ளார். நிர்வாக குளறுபடிகளால் பல்வேறு சிக்கல்கள் ஏற்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலைகளில் கடந்த ஆறு மாதங்களாக சமூக வல்லுநர் மற்றும் கணக்காளர்களுக்கு ஊதியம் வழங்கப்படவில்லை. இவர்களுக்கு ஊரக வளர்ச்சி முகமையின் மூலம் ஊதியம் வழங்க வேண்டும், மகளிர் கூட்டமைப்புகளுக்கு வழங்கப்படும் கடன்களை தொடர்ந்து வழங்க வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தினர். சம்மேளன நிர்வாகிகள் ரவிச்சந்திரன், பிரேமதாசன், அனந்த கணபதி, கலியபெருமாள், செய்தி தொடர்பாளர் நமச்சிவாயம் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினர். புதுச்சேரி உழவர்கரை தொகுதிக்கு உட்பட்ட முத்துப்பிள்ளைப்பாளையம் குடியிருப்பு பகுதியில் வசிக்கும் பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று உழவர்கரை சட்டமன்ற தொகுதி சமூக சேவகர் மருத்துவ நாயகன் டாக்டர் கே நாராயணசாமி பொதுமக்களின் அச்சத்தை போக்கும் வகையில் இரவு நேரங்களில் வெளிச்சம் தரும் உயர்நிலை மின்கோபுர ஐந்து ஹைமாஸ் விளக்குகளை தன் சொந்த செலவில் ஏற்பாடு செய்து கொடுத்தார். இந்த நிகழ்வில் கோவில் நிர்வாகிகள், ஊர் முக்கியஸ்தர்கள் சேகர், சிவா, சக்திவேல், ரமேஷ், தாமோதரன், அன்பு, புருஷோத்தமன், பாலச்சந்தர், தியாகராஜன், குகன், ரமேஷ், செழியன், பழனிவேல், குமார், வெண்ணிலா மற்றும் ஊர் பொதுமக்களுடன் உழவர்கரை என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் தொகுதி பிரமுகர் திரு ஜே வி கோபி மற்றும் கட்சி நிர்வாகிகள் ரிச்சி, ரமேஷ், பிரேம், அரவிந்த் மற்றும் பலர் சிறப்பித்தார்கள். முத்தியால்பேட்டை சோலைநகர் வீதியில் தார் சாலை அமைப்பதற்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் தொடங்கி வைத்தார். முத்தியால்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து பல்வேறு பகுதி வளர்ச்சிக்காக நிதி ஒதுக்கி சுமார் இருபத்தி ஐந்து லட்சம் மதிப்பில் முத்தியால்பேட்டை சோலைநகர் வீதி சப்தகிரி கார்டன் பகுதியில் மெயின் சாலை மற்றும் உட்புற சாலைகளுக்கு கழிவுநீர் வாய்க்காலுடன் கூடிய தார் சாலை அமைப்பதற்காகவும் மற்றும் காட்டாமணிக்குப்பம் குடிநீர் மேல்நிலை தேக்க தொட்டி பகுதியில் உள்ள நகரில் பிரதான சாலைக்கு சிமெண்ட் சாலையும் மற்றும் சப்தகிரி கார்டன் பகுதி சிறிய சந்திற்கு கழிவுநீர் வாய்க்காலுடன் கூடிய சிமெண்ட் சாலை அமைக்க முத்தியால்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் தனது தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து நிதி ஒதுக்கி மேற்படி பணிகளை துவங்குவதற்கான பூமி பூஜையை சோலைநகர் வீதியில் சின்னாத்தா அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி அருகில் உள்ள காட்டாமணிக்குப்பம் குடிநீர் மேல்நிலை தொட்டி பகுதியில் பூமி பூஜை செய்த மேற்படி பணிகளை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் நகராட்சி ஆணையர் கந்தசாமி, செயற்பொறியாளர் சிவபாலன், உதவி பொறியாளர் பழனிராஜா, இளநிலை பொறியாளர் சிவசுப்பிரமணியன் மற்றும் நகராட்சி ஊழியர்கள், சப்தகிரி கார்டன் பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் மற்றும் பிரகாஷ்குமார் நகர் பகுதியை சேர்ந்த பொதுமக்களும் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்களும் திரளாக கலந்து கொண்டனர். வள்ளலார் பிறந்த நாள் விழா வள்ளலார் பிறந்த நாள் விழா மற்றும் ராமலிங்க சுவாமி மடத்தின் எழுபத்தி ஆறாம் ஆண்டு விழா புதுவை முதலியார்பேட்டையில் உள்ள சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தில் நடைபெற்றது. விழாவிற்கு மடத்தின் அறங்காவலர் வடலூர் சத்தியஞான சபையின் துணைத் தலைவர் கோபி என்கிற கோபாலகிருஷ்ணன் தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினர்களாக பாமக மாநில செயலாளர் கணபதி, பாஜக மாநில செயலாளர் வெற்றி செல்வன், சமரச சுத்த சன்மார்க்க சங்க தலைவர் கணேசன் ஆகியோர் கலந்து கொண்டனர். பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு காலை ஏழு மணிக்கு அகவல் படித்தல் நிகழ்ச்சியும் எட்டு மணிக்கு சத்தியஞான சபையின் கொடியேற்றுதல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. சத்தியஞான சபையின் கொடியினை மடத்தின் அறங்காவலர் கோபி என்கிற கோபாலகிருஷ்ணன் ஏற்றி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான வள்ளலார் தொண்டர்கள், பொதுமக்கள், சான்றோர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து யோகா மாணவி தேஜாஸ்ரீயின் பரதநாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றது. காலை பதினோரு மணிக்கு திருவருட்பா வீணை இசை நிகழ்ச்சி சண்முகப்பிரியா மணிமாறன் தலைமையில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சொற்பொழிவு நிகழ்ச்சி கடலூர் தமிழ்ச்சங்க தலைவர் குழந்தை வேலலார் தலைமையில் நடைபெற்றது. மதியம் ஒரு மணிக்கு வள்ளலார் பக்தர்கள், தொண்டர்கள், பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானம் தர்மம் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. விழாவிற்கான ஏற்பாடுகளை கோபி என்கிற கோபாலகிருஷ்ணன் தலைமையில் மடத்தின் நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
துளுவ வேளாளர் மாணவ மாணவிகளுக்கு பதினாறாம் ஆண்டு தங்க காசு பரிசளிப்பு, ஊக்கப்பரிசு, இசை மங்கள சந்திப்பு நிகழ்ச்சி மற்றும் நலத்திட்ட உதவி வழங்கும் விழா. புதுச்சேரி பிரதேச துளுவ வேளாளர் education and charitable trust, Puducherry மற்றும் காரைக்கால் துளுவ வேளாளர் நலசங்கம் மற்றும் புதுச்சேரி துளுவ வேளாளர் திருமண தகவல் மையம் இணைந்து நடத்தும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தங்க காசு, ஊக்கப்பரிசு, சான்றிதழ் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மற்றும் இலவச மங்கள சந்திப்பு நிகழ்ச்சி புதுச்சேரி ஜெயராம் திருமண நிலையத்தில் இன்று நடைபெற்றது. புதுச்சேரி மற்றும் காரைக்கால் துளுவ வேளாளர் நலசங்க மாநில தலைவர் மோகன்ராஜ் தலைமையேற்று நடத்தினார். புதுச்சேரி மற்றும் காரைக்கால் துளுவ வேளாளர் நலசங்க பொருளாளர் அருட்செல்வம் வரவேற்புரை நிகழ்த்தினார். அகில இந்திய துளுவ வேளாளர் நலசங்கம் இயக்குநரும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் துளுவ வேளாளர் நலசங்கம் பொதுச் செயலாளர் ரவி நிகழ்ச்சியினை ஒருங்கிணைத்தார். ஆலோசகர் விஸ்வநாதன், துணைத் தலைவர்கள் சேகர், ஆறுமுகம், ராமலிங்கம், இணை செயலாளர் கணபதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். துளுவ வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு, சிபிஎஸ்இ பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்று அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ செல்வங்களுக்கு இருபது கிராம் தங்க காசு பரிசுகள் வழங்கப்பட்டது. மேலும் முன்பதிவு செய்த அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் பரிசாக பாராட்டு சான்றிதழ், டிராவலர் பேக், குடை மற்றும் சயின்டிபிக் கால்குலேட்டர் வழங்கப்பட்டது. துளுவ வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த ஏழை எளிய மக்களுக்கும் மற்றும் துப்புரவு பணியாளர்களுக்கும் புடவைகள் வழங்கப்பட்டது. மேலும் துளுவ வேளாளர் அகமுடையார், வேளாளர் பிள்ளை மற்றும் வெள்ளாள முதலியார் சமுதாயத்தை சேர்ந்த மணமகள் மணமகளுக்கு இலவச மங்கள சந்திப்பு நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இந்த விழாவினை சேலம் புதிய பூபாலம் ஆசிரியர் மாதேஸ்வரன் குத்துவிளக்கு ஏற்றி துவங்கி வைத்தார். மேலும் புதிய நீதி கட்சி தலைவர் பொன்னுரங்கம், நெய்வேலி துளுவ வேளாளர் சங்க தலைவர் ராஜகோபால், ஆனந்தம்மாள் அறக்கட்டளை தலைவர் செல்வநாதன், வளவனூர் துளுவ வேளாளர் சமுதாய கல்வி சேவை தலைவர் சேகர், அரும்பார்த்தபுரம் துளுவ வேளாளர் சங்க தலைவர் சாரங்கபாணி, முன்னாள் காவல்துறை கண்காணிப்பாளர் ஆறுமுகம் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ செல்வங்களுக்கு இருபது கிராம் தங்க காசு பரிசுகளை மேனடெக் chairman Mananathan, P R pride Ramamoorthy, தொழிலதிபர் Mathivanan, Krishna cars Krishnamurthy, Ananda jewellery Paranthaman, Vetri jewellery Vetri, N R Congress Thanigaivel, Sivasakthi architect Siva Vijayan, Sivaraman ஆகியோர் வழங்கினர். இந்த விழாவில் Sivalaya printers Sivaprakasam, Ashwin water Sadanandam, Thandapani electrical Raja, Siva graphics Muthukumar, Surya suppliers Bhaskar, Devaraj ரத்த பரிசோதனை நிலையம் உரிமையாளர் தேவராஜ், தமிழகம், கர்நாடகா மற்றும் ஹைதராபாத் துளுவ வேளாளர் முதலியார் சங்கங்களைச் சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் சமுதாய சொந்தங்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
இரவு எட்டு மணிக்கு விருந்து உபசரிப்பும் நடைபெற்றது. மேலும் தேவராஜ் இரத்த பரிசோதனை நிலையம் சார்பாக இலவச இரத்த பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இதில் ஏராளமான மக்கள் இரத்த பரிசோதனை செய்து பயன்பெற்றனர். விழாவிற்கான ஏற்பாட்டினை சங்க நிர்வாகிகள் வைத்தியநாதன், கண்ணன், சுரேஷ், சங்கர், உதயகுமார், சண்முகம் மற்றும் செய்தி தொடர்பாளர் நரேந்திரன் செய்திருந்தனர். துணைத் தலைவர் சண்முகம் நன்றி பாராட்டி நிகழ்ச்சியினை நிறைவு செய்து வைத்தார். கடலூர் புனித அன்னாள் மகளிர் மேல்நிலைப்பள்ளி நாட்டு நலப்பணித்திட்ட மாணவிகள் இன்று புதுவை அரியாங்குப்பத்தில் உள்ள இதயா முதியோர் இல்லத்தில் முகாம் நடத்தினர். அப்பொழுது முதியோர்களோடு நடனமாடி அவர்களை நெகிழ்ச்சியில் ஆழ்த்தினர். கடலூர் மாவட்டம் புதுப்பாளையத்தில் அமைந்துள்ள புனித அன்னாள் மகளிர் மேல்நிலைப்பள்ளி நாட்டு நலப்பணித்திட்ட மாணவிகள் பல்வேறு பகுதிகளில் முகாம்களை நடத்தி தூய்மை பணி உள்ளிட்ட சேவைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இன்று நான்காவது நாள் நாட்டு நலப்பணித்திட்ட முகாம் புதுச்சேரி அரியாங்குப்பத்தில் உள்ள இதயா முதியோர் இல்லத்தில் நடைபெற்றது. முகாமில் சிறப்பு விருந்தினராக இதயா முதியோர் இல்ல தலைமை அன்னை அருள் சகோதரி ஹில்டா மேரி கலந்து கொண்டு நாட்டு நலப்பணித்திட்ட மாணவிகளை பாராட்டி வாழ்த்தி பேசினார். அதனைத் தொடர்ந்து முதியோர் இல்லத்தை சுற்றி பார்த்த மாணவிகள் அரங்கத்தில் ஒன்று கூடிய முதியோர்களை சந்தித்து உரையாடினர். இது முதியோர்களுக்கு நெகிழ்ச்சியை உண்டாக்கியது. மேலும் முதியோர்கள் முன்னிலையில் நகைச்சுவை மற்றும் விழிப்புணர்வு நாடகம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சியை அரங்கேற்றிய மாணவிகள் முதியோர்களை உற்சாகப்படுத்தும் வகையில் அவர்களோடு நடனமாடி மகிழ்ந்தனர். பின்னர் முதியோர்களுக்கு சிறு சிறு விளையாட்டுகள் போட்டிகளை நடத்தினர். இந்த போட்டிகளில் முதியோர்கள் உற்சாகத்துடன் பங்கேற்றனர். இதில் அருட்சகோதரி அமலோற்பவம், புனித அன்னாள் பள்ளியின் பசுமை படைத்திட்ட முன்னாள் அலுவலர் சோஃபியா, நாட்டு நல பணித்திட்ட முன்னாள் அலுவலர் குணசீலி, நாட்டு நல பணித்திட்ட அலுவலர்கள் ஜோஸ்பின், ஷீலா, சுபாஷினி ஆகியோர் பங்கேற்றனர். நிகழ்ச்சியின் முடிவில் முதியோர்களுக்கு நினைவு பரிசுகள் வழங்கிய ஆசிரியர்கள் மற்றும் மாணவிகள் முதியோர்களிடம் ஆசி பெற்று சென்றனர்.
எடுத்துட்டாலே எனக்கு ஒன்றும் விவரம் இல்ல, கொஞ்சம் தெளிவா சொல்லு. சாராயம் வாங்கிட்டு வந்து குடிக்க வச்சுட்டா தலைவரே. என்ற ஊர்ல சாராயமா? வா குப்புசாமி. வணக்கம் வணக்கம் தலைவரே, நம்ம மாயாண்டி.
மீண்டும் முக்கிய செய்திகள். அரசு சார்பு நிறுவனங்களில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு ஐந்து வருடமாக சம்பளம் வழங்க முடியவில்லை என்றால் ஆளுநர், முதல்வர் எதற்கு? அரசு நிர்வாகத்தை மத்திய அரசே எடுத்து நடத்த வேண்டும். அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் காட்டம். விளையாட்டுத்துறை மற்றும் மருத்துவ படிப்புகளில் அரசு கொடுக்கும் சலுகைகளை மாணவர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். முதலமைச்சர் ரங்கசாமி வேண்டுகோள். ஊரக வாழ்வாதார இயக்க ஊழியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம். இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.